ஆண்டவரால் ஆசீர்வதிக்கப்பட்ட அருமையான தேவ ஜனங்களே, இன்று நாம் வாசிக்கக்கூடிய தலைப்பு என்னவென்றால், இருமனமுள்ளவன் நிலையற்றவன். இருமனமுள்ளவன் தன் வழியிலெல்லாம் நிலையற்றவனாய் இருக்கிறான். யாக்கோபு ஒன்றாவது அதிகாரம் எட்டாவது வசனம். காலை வேளையில் அலுவலகத்திற்கு செல்ல வேண்டும் என பரபரப்பான சூழ்நிலையில் ஓர் நபர் பேருந்து நிறுத்தத்திற்கு வருகின்றார். பேருந்துக்காக காத்து கொண்டிருக்கும் வேளையிலே அவர் எங்கு செல்ல வேண்டுமோ அங்கு செல்லக்கூடிய இரண்டு பேருந்துகள் ஒரே நேரத்தில் அடுத்தடுத்து வருகின்றன. பேருந்துகள் இரண்டும் சற்று அருகில் வந்த பொழுது முதலாவது வந்து கொண்டிருந்த பேருந்தில் கூட்டமாக இருப்பதைக் கண்ட அந்த நபர் இரண்டாவது பேருந்தில் செல்லலாம் என்ற மனநிலையோடு காத்து கொண்டிருக்கிறார். முதலாவது பேருந்து அவருக்கு சற்று முன்பாக நின்றது. இரண்டாவது பேருந்தும் அதற்கு பின் சற்று இடைவெளி விட்டு நிறுத்தப்பட்டது. இரண்டு பேருந்துக்கும் நடுவிலே அவர் நின்று கொண்டிருந்தார். இரண்டாவது பேருந்திலும் முன்பு வந்த பேருந்தில் இருந்த அளவிற்கு கூட்டமாகவே இருந்தது. எனவே அவர் முதலாவது பேருந்தில் ஏறிவிடலாம் என்று சென்ற பொழுது அவருக்கு முன்னதாகவே பயணிகள் அந்த பேருந்தில் ஏறினதால் அதில் சற்றும் இடமில்லாமல் போய்விட்டது. சரி, இரண்டாவது பேருந்திலாவது ஏறி எப்படியாவது அலுவலகத்திற்கு சென்று விடலாம் என நினைத்தால் இந்த பேருந்தில் கால் வைப்பதற்கு கூட படியில் இடமில்லாமல் போய்விட்டது. இரண்டு பேருந்துகளையும் அவர் இழந்து அலுவலகத்திற்கு செல்ல முடியாமல் பேருந்து நிலையத்திலேயே தவித்துக் கொண்டிருந்தார். ஒரே மனதோடு ஒரு பேருந்தில் ஏற வேண்டும் என்று முடிவெடுத்து அவர் முதலாவதாக ஏறி இருந்தால் நிச்சயமாக அவருக்கு இடம் கிடைத்திருக்கும். நேரத்தோடு அலுவலகம் சென்றிருப்பார். இதில் போகலாமா அல்லது அதில் போகலாமா என்று இருமனதோடு அவர் இருந்ததினால் இரண்டு பேருந்திலும் அவருக்கு இடம் கிடைக்கவில்லை. இருமனமுள்ளவன் தன் வழிகளிலெல்லாம் நிலையற்றவனாய் இருக்கிறான். யாக்கோபு ஒன்றாவது அதிகாரம் எட்டாவது வசனம் என்கின்ற வசனத்திற்கு இந்த நபரின் அனுபவம் ஒரு மிகச் சிறந்த உதாரணமாகும். இவரைப் போல அநேகர் உண்டு. இதை போல அநேக அனுபவங்களும் நமக்கு உண்டு. நம்முடைய வாழ்க்கையிலும் அநேக நேரங்களில் இரண்டு மனதோடு நாம் அநேக காரியங்களை செய்கின்றோம். அப்படி செய்வதினால் நமக்கு அந்த காரியம் வாய்க்காமல் போகிறது. ஒரு மனதோடு தேவனுக்கு பிரியமான காரியங்களை செய்யும் பொழுது அது நமக்கு வாய்க்கும். நாம் தேவனுக்கும் உலகத்திற்கும் என்று இருமனதோடு நாம் வேலைகளை செய்யும் பொழுது எதுவும் நமக்கு வாய்க்காமல் போகிறதை உணர்ந்து கொள்ள வேண்டும். ஒரு மனதோடு உம்மை பற்றி கொள்ள கிருபைதாரும் என்று நாம் ஜெபிக்கலாமா? ஆண்டவர் தாமே நம் அனைவரையும் ஆசீர்வைப்பாராக.